T20 ODIல பாத்தீங்கன்னா கேப்டன்சி மாற்றம் இருக்குமா? செகண்ட் டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து உள்ள களமிறங்க இருக்காரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, நான் லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் களமிறங்க இருக்காரு. நம்ம முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம், அதில் நிறைய பேர் நம்மளை போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருந்தீங்க. நான் ஸ்குவாடை சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து பாத்தீங்கன்னா இருந்திருந்தாரு அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளா சொல்லி ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். நான் அந்த ஸ்குவாட் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து டீட்டெயிலா சொல்றேன். நான் வந்து மேலோட்டமா ஏதோ மாதிரி சொன்னனால வந்து என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஹர்திக் பாண்டியா ரிட்டையர் ஆயிட்டாருங்கிறீங்க, ஹர்திக் பாண்டியாலாம் ஃபார்ம்ல இல்லைங்கிறீங்க, எது ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க. நான் தெளிவாவே சொல்லிடுறேன். அதாவது நீங்க இப்ப இருக்க ஸ்குவாடை வந்து அப்படியே ஓரமா வச்சிருங்க. நான் ஒரு ஸ்குவாடு சொல்றேன். அதாவது கருண் நாயர், சாய் சுதர்சன் அவங்கள அப்படியே எடுத்துருங்க. அந்த இடத்துல நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல வந்து ஒரு ஃபேர்வெல் மாதிரி வந்து ரோஹித்க்கும் விராட் கோலிக்கும் நடத்துறாங்கன்னு வச்சுப்போம். அவங்க ரெண்டு பேரும் அப்படியே உள்ள நம்ம சேர்த்துப்போம். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இவர் பவுலிங்கை பொறுத்தளவு பிரசித் கிருஷ்ணா, சர்துல் தாக்கூர், சிராஜ், ஜடேஜா இவங்க 4 பேர் அப்படியே நான் வெளியில தூக்கி வச்சார். அதுக்கு பதிலா பாத்தீங்கன்னா முகேஷ் குமார் உங்களுக்கு நல்லாவே தெரியும், வேற லெவல்ல போடுவாரு. அதனால கண்டிப்பா இந்த மாதிரி கண்டிஷன்ல செம்மையா நல்லா பர்ஃபார்மன்ஸ் வரு. அவரையுமே நம்ம உள்ள எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஹர்ஷ்தீப் சிங் பாத்தீங்கன்னா உள்ளே தான் இருக்காரு, அவரையும் தூக்கி உள்ள போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அக்ஷர் பட்டேல் அவரையுமே உள்ள கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி. இப்ப டீம் எப்படி இருக்கு, பேலன்ஸ்டாவும் இருக்கு. பவுலிங்க்கும் பாத்தீங்கன்னா சிங்கும் நம்ம பூம்ரா சேர்ந்தா நல்லா பண்ணுவாங்க. இன்னொரு ஸ்பின் ஆல்ரவுண்டரா பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் இருக்காரு. கண்டிப்பா இந்த கண்டிஷனுக்கு வந்து பால் நல்லா போடுவாரு, நல்லா பாத்தீங்கன்னா பேட்டிங்ல வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். நிதிஷ்குமார் ரெட்டி அதே மாதிரிதான் பவுலிங்க்கு ஹெல்ப் பண்ணுவாரு, பேட்டிங்க்கு நல்ல ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணுவாரு. டீமும் பாத்தீங்கன்னா செட்டில்டா இருக்கு. சரிப்பா நீங்க சொல்ற மாதிரியே ரோஹித் சர்மா, விராட் கோலி வேணாம், அவங்களே இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திட்டி போட்டிருந்தீங்க. சரி, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் தூக்கிடுறேன். அந்த இடத்துக்கு பதிலாக பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே ஸ்ரேயஸ் ஐயரா இருக்கட்டும், ருத்ராஜா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸை வந்து கண்டிப்பா உள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து டீம் பேலன்ஸ்டாவும் இருக்கும், நல்லாவுமே இருக்கும். அதை தான் நான் சொல்ல வந்தேன். இப்ப தெளிவா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு வதந்தின்னு சொல்லலாம், ஒரு உண்மையான சம்பவம் போகுதுன்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா T20ல வந்து இப்ப சூரியகுமார் யாதவுக்கு பாத்தீங்கன்னா இன்ஜுரி அப்படின்றனால பாத்தீங்கன்னா அவர் லண்டன் போயிருக்காரு. மிக விரைவில் வந்து பாத்தீங்கன்னா அவர் சரியாயிருவாரு அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. சரி, T20 கூட பாத்தீங்கன்னா கேப்டன்சி மாற்றம் இருக்காது. ஏன்னா பங்களாதேஷ்க்கு எதிராக பாத்தீங்கன்னா அடுத்ததா வந்து டூர் போக இருக்காங்க. 3 ODI 5 T20 நினைக்கிறேன் பங்களாதேஷ்க்கு எதிராக ஆட இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா பல மாதங்கள் கழிச்சு தான் நம்ம ரோஹித் அண்ட் விராட் கோலி எல்லாம் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு கட்டத்துல இருக்கும். T20க்கு பொறுத்தளவு அவங்கள நம்ம பார்க்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் பாத்தீங்கன்னா ஜூலை ஃபுல்லா இருக்கு. ஆகஸ்ட் ஒரு பாதி, அதாவது மிட்ல தான் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக இருக்கு. 17ன்னு நினைக்கிறேன், அப்பதான் ஸ்டார்ட் ஆக இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா சூரியகுமார் ஓரளவு ஃபிட் ஆயிருவார். அவர் கூட T20 வந்து விளையாடுவாரு.
அதுவே சந்தேகம் தான், கேப்டன்சி மாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முன்னாடி இருந்தே ரொம்ப நாளாவே பரவிட்டு இருக்கு. அதனாலதான் ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா, நான் T20 ஃபார்மட்ல வந்து ரிட்டையர் ஆயிட்டேன், ODIல நான் ரிட்டையர் ஆகல, ரூமர்ஸை நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் ஏன் சொன்னாரு அப்படின்னா, அவர் கேப்டன்சி வந்து இது பண்ண போறாங்க, டெஸ்ட்லயும் அவரை தூக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் அப்போ வந்து நல்லாவே பரவிட்டு இருந்து, அதுக்கு ஒண்ணு இதுன்னு பாத்தீங்கன்னா நடந்துருச்சு. டெஸ்ட்ல வந்து இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரியை போட்டுவிட்டு பாத்தீங்கன்னா முடிச்சுட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா விராட் கோலியும் பாத்தீங்கன்னா நான் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே முடிச்சு விட்டு போயிட்டாங்க. ரெண்டு நண்பர்களும் பாத்தீங்கன்னா ஒரே இதுல முடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறதுல ஒரே இதுதான், இதே இந்த பக்கெட் லிஸ்டையும் தூக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ODIல கேப்டன்சி மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. இதுல ரெண்டு காரணம் சொல்லப்படுது. இன்னொன்று பாத்தீங்கன்னா, இப்ப ரோஹித் சர்மா இந்த IPL முடிஞ்சோடனே வந்து காலில் ஒரு இன்ஜுரி இருந்துச்சு, அதுக்காக சர்ஜரி பண்ண போறாரு, அது ஒரு 2-3 மாதங்களுக்கு மேல ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால அதை முடிச்சுட்டு அவர் ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா அது வரைக்கும் கேப்டன்சி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரேடியா மாத்திட்டு போயிடலாமே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தான் வரும். ஏன்னா பூம்ராட்ட கேப்டன்சி போகும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா பண்ண முடியாது, அதனால கண்டிப்பா வந்து 2 டெஸ்ட்டுக்கு கேப்டன், 3வது டெஸ்ட்டுக்கு வேற ஆள் அப்படிங்கிறத வேணாம், நான் ஒரு பிளேயரா இருந்த ஆர்டர் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவர் தெளிவா சொல்லியிருந்தார். அதே மாதிரிதான் இங்கேயும் பாத்தீங்கன்னா முன்னாடில இருந்தே ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, அது காத்து வாக்குல வந்து பரவிட்டு இருக்கும், நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப்ல தான் வந்து நம்ம அவர் கேப்டன் வந்து இருப்பாரு, அது வரைக்கும் வருவாரு, 2027 வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்பவே பாத்தீங்கன்னா கேப்டன்சி மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் சொல்லப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் T20 எதுக்குடா எல்லாத்துலயும் ஒரே ஆளே போட்டுட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி கூட இவங்க பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரோஹித் ஃபேன்ஸா இருக்கட்டும், விராட் கோலி ஃபேன்ஸா இருக்கட்டும், சரி ஹர்திக் பாண்டியா ஃபேன்ஸா இருக்கட்டும், ஸ்கை ஃபேன்ஸா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா வந்து இவங்க இந்த ஆட்கள் எல்லாம் பார்க்காம ரொம்பவே வருத்தத்துல இருப்பாங்க. நீ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆகஸ்ட் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசத்துக்கு அப்புறமேட்டு தான் பார்க்க முடியும். கேப்டன்சி மாற்றம் இருக்கா, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தா பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. செகண்ட் டெஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து பாத்தீங்கன்னா களம் இறங்க இருக்காரு. ஆல்ரெடி அவங்களோட பவுலிங் யூனிட் வந்து மோசமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதை வச்சே அவங்க வந்து 50 ரன் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க, நல்ல கண்டெயின் பண்ணி விக்கெட் எடுக்கிறாங்க. நம்ம தான் போட்டு திணறிக்கிட்டு இருக்கோம், ஆனா அவங்க வந்து அழகாவே விக்கெட் எடுக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஜோஃப்ரா ஆர்ச்சர் 13 மேட்ச்ல அவ்வளோ விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. நல்ல ஒரு டெஸ்ட் அடிஷனா தான் அவர் கண்டிப்பாவே இருப்பாரு. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், இப்ப போட்டு எல்லாரும் இவங்க இந்த டீமுக்கு என்ன குறைச்சல், சுப்மன் கில் ஏன் குறை சொல்றீங்க, நீங்க ஆடி பாருங்கன்னு சொல்றீங்கல்ல, நீங்க ஒரு காலத்துல பாருங்க, இஷாந்த் சர்மா இருப்பாரு, சமி இருப்பாரு. இஷாந்த் சர்மா போடுற பால் எல்லாமே அப்படியே பவுன்ஸ் ஏறும், அப்படி இருக்கும் பால், பயங்கரமா இருக்கும். ஏய் மூஞ்சி கிஞ்சி உடச்சு விட்டுற போறான்ப்பா, ஸ்லெட்ஜ் எல்லாம் பண்ணுவாரு, வேற லெவல்ல பண்ணுவாரு. அவ்வளவு விக்கெட்டுகள் எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா ஒரு பால் அட்டன் பண்ணி ஒரு ரன் எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா திணற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பவுலிங்க்கு நம்ம எல்லாம் பார்த்துட்டு இவங்க போறதை பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பா இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு, ஓஜி ஃபேன்ஸா இருந்துட்டு இப்போ வரதுனாலதான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நம்ம இந்தியா டீம் ஏன்பா இப்படி இருக்கு, ஒரு நாள் ஃபுல்லா விக்கெட் எடுக்க முடியாம எப்படிப்பா திணறாங்க அப்படின்றதான் நம்மளுக்கு கஷ்டமாவே இருந்துச்சு. அதோட ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் வந்து நம்ம கேப்டன்சியை குறை சொல்லவே இல்லை, கௌதம் மாம்ஸ் இப்படி அப்படின்னா சொல்லவே இல்லை. ஏன் இப்படி இருக்கு, மாத்துங்க, நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க, இல்லாம இருந்தா பிரச்சனை இல்லை. முன்னாடி மாதிரி ஏன்பா T20க்குன்னா இவங்க தான்ப்பா, டெஸ்ட்டுக்குன்னா இவங்க தான்ப்பா, இதுக்குன்னா இவங்க தான், அப்படி ஓடிஐக்குன்னா இவங்க தான் அப்படின்ற மாதிரி இருந்தா பிரச்சனை கிடையாது. ஒரு ஃபார்மட்டுக்கு கிட்டத்தட்ட பல லட்சம் பிளேயர் மாதிரி 130 கோடி பேர் நீங்க தான் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபார்மட்டுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் 10-15 பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பூம்ரா மட்டும் நம்பிக்கிட்டு இல்லாம இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இப்ப இருந்து இந்தியா டீம் வளர்த்துட பார்க்கணும். அடுத்தடுத்து வேர்ல்டு கப் போறோம், சாம்பியன்ஸ் டிராஃபி, WTC final அப்படியே தொடர்ந்து 1-2 வருஷத்துல அப்படியே வரிசையா வந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பூம்ரா என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாண்டுருக்காரு, செகண்ட் மேட்ச் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேர்டு ஃபோர்த்து அந்த மாதிரி 5 டெஸ்ட்னு தொடர்ந்து விளையாடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இல்ல விளையாடுறாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரோஹிட்டா இருக்கட்டும், விராட் கோலியா இருக்கட்டும், இவங்களோட வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 38 39 ஆயிருச்சு. இன்னுமே இவங்களோட கேப்டன்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஃபேன்ஸ் என்னைய மாதிரி நாங்களாம் போட்டு பெணாத்திட்டு இருக்கோம். ஆனா இனிமேல் அது நடக்காது அப்படின்றது வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. யங் டீம் பொட்டன்ஷியல் உள்ள கேப்டன்சியை நோக்கி இவங்க நகர்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இவங்களோட கையில தான் இருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர்த்தோட குமுறல்கள் எல்லாமே சொன்னது என்னன்னா, எல்லா ஃபார்மட்லயும் வந்து நல்லா விளையாடக்கூடியவர் தான் வந்து ஸ்ரேயஸ் ஐயர். இப்ப கேஎல் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபார்மட்லயும் அவ்வளவு சூப்பரா விளையாடுறாரு. புஜாரா பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னா அந்த மாதிரி டெஸ்ட்ல விளையாடுறாரு, T20ல சூப்பரா விளையாடுறாரு, ODI நல்லா தான் விளையாடுறாரு. அப்படி இருக்கும்போது அதே மாதிரிதான் ஸ்ரேயஸ் ஐயர், அவரையே வந்து தள்ளி வைக்கிறீங்க, அவரையுமே கொண்டு வரலாமே. இப்ப ஒரு செட் ஆஃப் பீப்புளா இருக்கணும், நானா இருக்கணும், என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் யங் டீமா போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம போறதுனால இந்த மாதிரி அடி வாங்குது. கொஞ்சம் யங் பிளேயர்ஸ் வந்து எடுத்துக்கோங்க, டீம்லயும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு 2-3 எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸுமே எடுத்துட்டு போங்க. அக்ஷர் பட்டேல், ஸ்ரேயஸ் ஐயர், ருத்ராஜ் கூட எடுத்துட்டு போகலாம். ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்துட்டு போனாவே நல்ல ஒரு கேப்டன்சியும் பண்ணுவாரு, இந்த சீரீஸை கூட ஜெயிச்சு தருவாரு. அந்த அட்டாக்கிங் ஃபீல்ட் செட்டை பண்றதுக்கு தான் ரொம்பவே திணறிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டெஸ்ட் எல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி இருக்குமா இல்லையா, அதை பத்தி உங்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்து யார் கேப்டனா வந்தா நல்லா இருக்கும் அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ரெண்டாவது டெஸ்ட்ல என்னெல்லாம் மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.